வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு பத்தாம் இடமும் சூரிய பகவான் தரும் யோகத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ பத்தாம் இடத்தோட சூரிய பகவான் சம்பந்தம் ஏற்பட்டுட்டா அவருடைய திசா காலங்களை என்ன மாதிரி யோகத்தை தருவார் அந்த ஜாதகருக்கு அப்படின்னு இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இப்போ சூரியன் வந்து பத்தாம் இடத்தில் இருக்குது அப்படின்னா அது வந்து திக்பல அமைப்பாயிடுங்க. பத்தாம் இடம் சூரிய பகவானுக்கு. இப்போ சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் நின்றிருந்தால் அந்த திக்பல அமைப்பில் இருக்கிறதுனால அந்த ஜாதகருக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அந்த லக்னத்துக்கு சுபர் யோகரா அந்த சூரியன் இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அந்த பத்தாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா மிகுந்த யோகத்தை தருவாருங்க. ஏன்னா பத்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஜாதகருக்கு வந்து தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் இப்படியெல்லாம் நம்ம எடுப்போம். இந்த பத்தாம் இடத்தோட சூரிய பகவான் வந்து சம்பந்தம் பெறும்போது மிகுந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அவர் திசை நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அமைப்பு அப்படின்னு காரகராக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அரசு சார்ந்த சலுகை ஆதாயம் அதிகமாக அந்த ஜாதகருக்கு அந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. அல்லது அரசு சார்ந்த வேலை பணி ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் வந்து சூரிய திசை நடக்குது, அல்லது சூரியன் வந்து பத்தாம் இடத்துல நின்று பத்தாம் அதிபதியோட திசை நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அரசாங்க வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? பத்தாம் இடத்தோட சூரியன் இருக்கும் பட்சத்தில், சரிங்களா, இந்த மாதிரி அமைப்பாயிடும். அல்லது பத்தாம் அதிபதியோடு இணைந்து சூரிய பகவான் அந்த லக்னத்துக்கு மறையாமல் பலம் பெற்று நின்றிருந்தாலும் சரிங்க. அல்லது பத்தாம் அதிபதியும் சூரிய பகவானும் வந்து ஒருவருக்கொருவர் சமசத்தமமாய் பார்த்து கொண்டாலும் சரிங்க. இந்த மாதிரி அமைப்பிலெல்லாம் அந்த பத்தாம் இடத்தோட சம்பந்தம் பெறும்போது, பத்தாம் அதிபதியோட சம்பந்தம் பெறும்போது இந்த மாதிரி அவங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு, அரசு அரசாங்கத்தால் ஆதாயம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, தந்தை வழி உறவுகள் மூலிமா, அதாவது தந்தையுடைய கூட பிறந்தவங்க அவங்களுடைய சம்பந்தம்லாம் இருக்குது இல்லைங்களா, அவங்களுடைய உறவு நிலை நல்லபடியாக இருக்கும். அவங்களுடைய ஆதாயம் உறவு நிலை வந்து அவங்களால நன்மை அதிகமாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஜா ஜாதகருடைய தந்தை உறவு மூலியமாக நன்மை அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அல்லது தந்தை மூலியமாக சொத்துக்கள் அமையக்கூடிய வாய்ப்புண்டு. த தந்தைக்கு ஏதாவது சொத்துக்கள் அவங்க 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 பேரில் இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புண்டுங்க தந்தையுடைய சொத்துக்கள் இந்த மாதிரி. அல்லது தந்தை செய்த தொழிலை வந்து அந்த ஜாதகர் எடுத்து செஞ்சாலும் மேன்மை வளர்ச்சி அடையக்கூடிய உண்டு வாய்ப்பு உண்டு. சூரியன் வந்து பத்தாம் இடத்தோட சம்பந்தம் பெற்றிருக்கும் போது பத்தாம் அதிபதியோடு இந்த மாதிரி சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னா அந்த சூரியன் நல்ல அமைப்பில் இருந்து ஒன்பதாம் அதிபதியான அதாவது ஒன்பதாம் இடம் அப்படின்னா ஜாதகருக்கு தந்தை ஸ்தானம். அந்த ஒன்பதாம் அதிபதியும் ஏதாவது ஒரு விதத்தில் இந்த பத்தாம் அதிபதியோடையோ அல்லது பத்தாம் இடத்தோடையோ சூரிய பகவானோடையோ ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் பெற்றிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், தந்தை ஏதாவது தொழில் செஞ்சிட்டு இருக்காருன்னா அது அந்த ஜாதகர் எடுத்து செய்கிறாரு அப்படின்னா அந்த தொழிலில் அவர் தந்தை செஞ்சிருக்கிற தொழிலில் வந்து அவரை விட ஒரு ஒரு படி மேலே வந்து வளர்ச்சி அடையக்கூடிய லாபத்தை இரட்டிப்பாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த ஜாதகருக்கு வந்துருங்க. இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு. அல்லது அவங்க சொந்த அவங்க தொழில் செய்யல, அவங்க அவங்களே நேரடியாக தொழில் செய்கிறாங்க செஞ்சாலும் சரிங்க, நன்மையை அதிக அதிகமாக தரக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா வந்து சூரிய பகவான் அப்படின்னா அவர் வந்து பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நிர்வாக திறமை அதிகமாக இருக்குங்க சூரிய பகவானுக்கு. அப்படிங்கிறனால நிர்வாக திறமை அதிகமாக அந்த ஜாதகருக்கும் இருக்கும், மேல்மை அதிகமாக அடையக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் அந்த லாபத்தை அதிகமாக சம்பாதிப்பாரா, இரட்டிப்பாக லாபத்தை சம்பாதிப்பாரா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுடைய லக்னத்துக்கு பதினொன்றாம் இடமும் இரண்டாம் இடமும் குரு எந்த நிலையில இருக்குன்னு பாருங்க. இவங்களெல்லாம் நல்ல நிலைமையில இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஜாதகருக்கு ஒன்பதாம் அதிபதி இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டுட்டா தந்தை செய்த தொழிலை ஜாதகர் எடுத்து அந்த காலகட்டத்தில் செஞ்சு மேல்மை வளர்ச்சி பொருளாதார வசதியெல்லாம் மேலே மேலே வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஒன்பதாம் அதிபதி சம்பந்தம் பெறலை அப்படி இருந்தால் வந்து சூரியனும் பத்தாம் இடமும் சம்பந்தம் பெற்றிருக்கு, இரண்டு பதினொன்றாம் இடம் குருலாம் நல்லா இருக்குது அப்படின்னா ஜாதகரே சொந்த தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. இந்த மாதிரி அமைப்புலலாம் பத்தாம் அதிபதியோட சூரிய பகவான் சம்பந்தம் பெற்றுட்டாலே அவருடைய திசா காலங்களில் மிகுந்த யோகத்தை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அந்த சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அந்த லக்னத்துக்கு சுபர் யோகராக இரு இருக்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இன்னமும் அதிகமாக நன்மையை, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அதிகமாக நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே வந்துருங்க. என்ன பத்தாம் அதிபதியோட சூரியன் இணைந்துட்டாலோ அல்லது சமசத்தமமாய் பார்த்துட்டாலோ வந்து அந்த பத்தாம் அதிபதிக்கு வந்து அஸ்தங்கம் அல்லது வக்கரம் அந்த மாதிரி அமைப்பில் வந்துடுவார். இருந்தாலும் அந்த தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மேல்மையை தரக்கூடிய அமைப்பாகவே வந்துருங்க. ஏன்னா பத்தாம் அதிபதியோட வந்து சூரிய பகவான் இணைந்துட்டாலே அது வந்து அந்த நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த தொழில் விஷயத்தெல்லாம் அவ்வளோவா பிரச்சனை தரமாட்டார். சரிங்களா? அந்த வந்து அந்த அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா, அதாவது பிரச்சனை ஏதாவது கொடுக்குது அப்படின்னா அந்த சூரிய பகவானோடு இணைந்தோ அல்லது ஒருவருக்கு ஒருவர் சமசத்தமாய் பார்த்து கொண்டாலோ இந்த மாதிரி அமைப்பில் வக்கரமாகவோ பத்தாம் அதிபதி வக்கரமாகவோ அஸ்தங்கமாகவோ இருக்குது அப்படின்னா இந்த கிரகங்களே அந்த லக்ன சுபர்களே அல்லது குருவோ ஏதாவது பார்த்துட்டாலும் அது நன் வலு சேர்க்குற அமைப்பு, பாதிப்பு குறையக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடும். அப்படிங்கிறதுனால இதுவும் இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே வந்துருங்க. சரிங்களா? பொதுவாக பாருங்கள், சூரிய பகவானும் பத்தாம் இடமும் சம்பந்தம் பெற்றுட்டாலே அந்த ஜாதகருக்கு அதிகமாக நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே தொழில் விஷயத்தில் வந்துருங்க. சரிங்களா? தொழில் விஷயத்தில், வேலையில், அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சம்ம எதுவாக இருந்தாலும் நன்மையை அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவே இந்த கிரக நிலை காட்டுது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.